வணக்கம். தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அகவிலைப்படி உயர்வு குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தீபாவளிக்கு அடிக்க போகுது ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது முறையாக நமக்கு வந்து அகவிலைப்படி வந்து உயர்வு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் அகவிலைப்படி உயர்வு வந்து உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். உங்களின் மாத சம்பளம் எவ்வளவு உயரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதோடைய கணக்கு என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம அந்த வீடியோட ரொம்ப கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், ஓகேவா? இப்போ தீபாவளி பண்டிகை காலத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி, அதாவது டிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அகவிலைப்படி வந்து மூன்று சதவீதம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த உயர்வு பார்த்தீங்கன்னா மத்திய அர அமைச்சரவையில் ஒப்புதலுக்கு பிறகு ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வு வருவது இது வந்து இரண்டாவது முறை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ கடந்த மார்ச் மாதம் இரண்டு சதவீத உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி மூணு சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்தது. இதற்கு நான்கு மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஆண்டு அக்டோபரில் மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு எப்படி என்ன அந்த கணக்கை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது அகவிலைப்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு பணவீக்கத்தின் தாக்கத்தை ஈடு செய்வதற்காக வழங்கப்படுறது தான் இந்த அகவிலைப்படி அப்படிங்கிறது. இந்த மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு தொழில்துறை ஊழியர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின், அதாவது சிபிஐன்னு சொல்லுவாங்க, ஸோ அதோட அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இருமுறை வழங்கப்படும் இந்த அகவிலைப்படியானது அகவிலைப்படி திருத்தங்களுக்கு இந்த தரவுகள் தான் அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த அடிப்படையின் சிபிஐ அடிப்படை படி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அகவிலைப்படி அப்படிங்கிறது ஒரு ரைஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த புதிய உயர்வு காரணமாக பார்த்தீங்கன்னா அடிப்படை சம்பளம் ஒரு அறுபது ஆயிரம் உள்ள ஊழியருக்கு மாத, அதாவது மார்ச் மாத உயர்வுக்கு பிறகு கிடைத்த முப்பத்தி மூவாயிரம் அகவிலைப்படியுடன் சேர்த்து கூடுதலாக முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுரூவா வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. அதாவது டிஏ வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டாக உயர்ந்துச்சு இல்லையா, அந்த கணக்கு தான் இது. அறுபதாயிரம் சம்பளம் உள்ள ஒருத்தவங்களுக்கு முப்பத்தி மூவாயிரம் அகவிலைப்படி அப்படின்னா கூடுதலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுரூவா அப்படிங்கிறது இது வந்து மார்ச் மாத கணக்குப்படி இந்த கணக்கு. இப்போ என்னன்னா அகவிலைப்படி உயர்வு கணக்கிடும் முறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த முறை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த த்ரீ பர்சன்ட் அகவிலைப்படி உயர்வு ஊழியர்களுக்கு எப்படி வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். உதாரணமா பார்த்தீங்கன்னா ஒரு ஓய்வூதியதாரனின் அடிப்படை ஓய்வூதியம் ஒன்பதாயிரமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தற்போது ஐம்பத்தஞ்சு சதவீதம் அகவிலைப்படி அடிப்படையில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அவங்களுக்கு வந்து கிடைக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளம் ப்ளஸ் வந்து அகவிலைப்படி ரெண்டுமே சேர்த்து பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அவங்களுக்கு வந்து கிடைக்கும். பட் டிஏ வந்து இப்போ ஐம்பத்தெட்டு சதவீதமாக மூணு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகி ஐம்பத்தெட்டு சதவீதமாக அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா அது வந்து உயர்ந்துட்டு அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கிடைச்ச இடத்துல ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா அவங்க வந்து பெறுவாங்க. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொத்த சம்பளம் அப்படிங்கிறது அவங்களுடைய சம்பளம் ப்ளஸ் இந்த டிஏ ஐம்பத்தெட்டு பர்சன்ட் ரெண்டுமே சேர்த்து ஒன்பதாயிரம் சம்பளம் வாங்குற ஒரு பர்சனுக்கு பதினாலாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாதத்துக்கு இரநூத்தி எழுபது ரூபா அவங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பேசிக் கணக்கு வந்து கிடைக்கிறது. இது வந்து யாருக்குன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு. அதே போல் ஒரு அடிப்படை ஊதியம், அதாவது அடிப்படை சம்பளம் ஒரு பதினெட்டாயிரம் வாங்குற ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அந்த ஊழியருக்கு தற்போது ஐம்பத்தஞ்சு சதவீதம் டிஏ கொடுக்குறாங்க. அப்படின்னா அவங்களுடைய அகவிலைப்படி வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். ஓகேவா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா சம்பளம் ப்ளஸ் டிஏ ரெண்டுமே சேர்த்து அவங்க இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து வாங்குவாங்க. இப்போ டிஏ வந்து மூணு சதவீதம் ஏறி ஐம்பத்தெட்டு பர்சண்டாக அவங்களுக்கு வந்து உயரும் பொழுது பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயா வந்து அதிகரித்து மொத்த ஊதியம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளம் ப்ளஸ் டிஏ ரெண்டுமே சேர்த்து இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாக வந்து உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு அவங்களுடைய சம்பளத்தில் ஐநூற்றி நாற்பது ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு எக்ஸாமினேஷன். ஓய்வூதியதாரர்களுக்கும் சரி, அடிப்படை ஊதியதாரர்களுக்கும் சரி, இதுதான் அந்த எக்ஸாமினேஷன் உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அகவிலைப்படி உயர்வு வந்து ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் நடைபெறக்கூடிய கடைசி உயர்வு அப்படிங்கிறதுனால இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல ஏழாவது ஊதிய குழுவின் காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பார்த்தீங்கன்னா முடிவடையுது. அதாவது என்னன்னா ஏழாவது ஊதிய குழு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட நமக்கு வந்து முடிவுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் வரப்போறது பார்த்தீங்கன்னா எட்டாவது ஊதிய குழு செயல்முறையை வந்து அரசு வந்து எவ்வாறு விரிவுபடுத்த போகுது அப்படிங்கிறதுல தற்போது அனைவருடைய கவனமும் வந்து ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எட்டாவது ஊதிய குழு வந்து எப்படி வந்து செயல்முறைப்படுத்த போறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கு. ஸோ அது எப்படிலாம் இருக்குங்கிற மாதிரி நிறைய வந்து யூகங்கள் வந்து யூகிக்கப்படுது. எட்டாவது ஊதிய குழுவை பற்றி ஒரு சின்ன ஒரு டெஃபினேஷன் வந்து பார்க்கலாம். என்னன்னா ஊதியங்கள் மற்றும் படிகளின் அடுத்தடுத்த திருத்தங்கள் குறித்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் அறிவிக்கப்படும். அதாவது எட்டாவது ஊதிய குழு வந்து முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருப்பினும் இந்த குழு வந்து உறுப்பினர்கள் மற்றும் அதன் விதிமுறைகள், அதாவது டிஓஆர் இல்லையா, அந்த விதிமுறைகள் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ பிக் பன் ஃபேக்டரி அப்படிங்கிறக்கூடிய சம்பள உயர்வு காரணி மூலம் உயர்வு வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது அடிப்படை சம்பளத்துடன் கணக்கிடப்படும் வல்லுநர்களின் மதிப்பீட்டின்படி இந்த காரணி ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு முதல் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்படுது. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா சுமார் மூணு சதவீதம் வரை ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா தற்போதைய ஐம்பத்தஞ்சு சதவீத அகவிலைப்படி ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் அமலுக்கு வந்ததும் அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமாக மாற்றப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மொத்த உயர்வை சற்றே குறைத்தாலும் ஓய்வூதியங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியுடன் இணைக்கப்பட்டிருக்கிறதுனால இது வந்து பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு மூணு சதவீத அகவிலைப்படி உயர்வானது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓய்வூதியதாரர்களாக இருந்தாலும் சரி, ஊதியதாரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இருவருக்குமே இது வந்து பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது.
ஏன்னா வந்து இது வந்து என்னதான் வந்து மொத்த உயர்வுல வந்து சற்றே குறைஞ்சே காணப்பட்டாலுமே கூட ஓய்வூதியங்கள், அடிப்படை சம்பளம் மற்றும் அவங்களோட அதோட இணைக்கப்பட்டுள்ள அகவிலைப்படிலாம் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாம் வந்து அகவிலைப்படியோட இணைக்கப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக தான் வந்து பார்க்கப்படுது. இது ஒரு மிகவும் பயன்பெறும் ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஓகேவா? ஸோ இது குறித்து வேற ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நன்றி.